இத வேங்கை வயல்ல வந்து ஒரு சாதாரண விஷயமா கடந்து செல்ல முடியாது. இன்னைக்கு ஆளக்கூடிய தரப்புக்கு அடிமடியில வந்து கை வச்சதா நினைச்சுதான் பதறிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகை யாருக்கு இடியோ இல்லையோ, மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசுக்கும் இங்க ஆளக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நெருடலை, ஒரு நெருக்கடிகளை ஏற்படுத்திருச்சு. ஆட்சி மாற்றத்திற்கான தேவையை மக்கள் கொண்டு வந்துட்டாங்கன்றது தெரியுது. நாளொரு வண்ணமுமா நீங்க பொய்யான செய்திகளை மட்டும்தான் பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு தெளிவா இருக்கிறாங்க, என்ன பண்ணணும்ன்ற ஒரு முடிவை எடுத்துட்டு இருக்கிறாங்க. வேங்கை வயல் பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்துட்டீங்களா? பொள்ளாச்சி மாணவிகள் பிரச்சனைக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண்ணலையே, ஏன் சிபிஐ பக்கம் வழக்க மாத்த வேண்டியதானே? என்ன எந்த இதுல நீங்க தீர்வு கொண்டு வந்துட்டீங்க? நீங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க இன்னைக்கு இப்ப அமைச்சர் கோவி செழியன் சொல்றாரு, அது எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு தனிப்பட்ட மாணவிக்கு நடந்ததை பிரச்சனையை பேசக்கூடாதுன்னா இவர் யாருக்கும் அப்படி ஏற்பற்றக்கூடாது, அப்போ வந்து கூட்டா நடக்கணும்னு விருப்பப்படுறாரா? இல்ல ஒரு பத்து பதினைந்து மாணவிகளுக்கு நடந்தாதான் இது ஒரு பிரச்சனைன்னு சொல்ல வராரா?